வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம்னா மணலியில் இருக்கோம். மணலியில ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய அம்மாவை பேசுறதுக்காக வந்திருக்கோம். அம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் வசந்தி.
வசந்தி அம்மாவுக்கு எப்படி தெய்வ வாக்கு வந்தது?
எனக்கு அம்மா வந்து பூவாடகாரி அம்மா வந்து இறங்குனாங்க. அப்போ நான் மலையனூர் அம்மா கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த இது அம்மா வந்து இறங்கி பூவாடகாரிய வாக்கு சொல்லணும்னா இப்போ நான் மலையனூர் அம்மா வந்து உங்க வாக்கு சொல்கிறேன்ட்டு அம்மா வந்து சொன்னாங்க.
பூவாடக்காரின்னா சுமங்கலியா இருக்கிறவங்களா?
ஆமாம், பூவாடகாரி வீட்டு தெய்வம். அது வந்து இறங்குச்சு எனக்கு. அது வேணாம் அப்படி மலையனூர் போன வரைக்கும் அம்மா வந்து இறங்கிட்டாங்க. அம்மா வந்து இறங்கின பிறகு அந்த அம்மா வந்து வச்சு அப்படியே அருள் வாக்கு சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த தெய்வத்துக்கு பவரா இல்லாட்டி நீங்க கொடுக்குற பொருளுக்கு பவரா?
தெய்வத்துக்கும் பவரு, அம்மா பழம் கொடுத்தாலும் பவர் இருக்கும்.
இப்ப இங்க வர்றவங்க என்ன கேட்பாங்க பொதுவா?
வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து கேட்பாங்க, வேலை இல்லாத கஷ்டத்தை வந்து கேட்பாங்க, குடும்பங்க வீட்டுக்காரு பிரச்சனை பண்றாரு வந்து கேட்பாங்க. அம்மா பழம் கொடுத்தாலும் அது கரெக்டாக அவங்களுக்கு நடக்கும்.
இப்ப இதுக்கு ஒரு முறை குறி கேட்கறதுக்கு எவ்வளவு தொகை?
101 ரூபா.
101 ரூபா. இப்ப எக்ஸ்ட்ரா வாங்குறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதை சுற்றி கித்தி போட்டோம்னா 500 ரூபா 1000 ரூபா அவங்களுக்கு திருந்துச்சுன்னா கொடுப்பாங்க.
இல்லம்மா, இப்ப எங்க அருள்வாக்கு கேட்கறதுனால அவங்களுக்கு என்ன விஷயம் நடக்கும்?
அவங்க என்ன கேட்டு வராங்களோ அது நடக்கும். குழந்தை இல்லாதவங்க குழந்தை வாங்கியிருக்கு. அடுத்தது வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், அமைப்பு இருக்கு, செஞ்சிருக்கு, அவங்களுக்கு நடந்திருக்கு. அவங்களுக்கு இந்த வீடு கட்டாம இருந்துச்சுன்னா பழத்தை வச்சாங்கன்னா வீடு கட்டிடுவாங்க, நடந்திருக்கு. அதனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் அவங்களுக்கு தீராம இல்லை, எல்லாம் நடக்குது.
எத்தனை வருஷம் உங்களுக்கு இந்த ஆன்மீகத்துல அனுபவம்?
ஒரு 15 வருஷமா அனுபவம். 15 வருஷமா அங்காளம் அருள் வாக்கு சொல்லினே இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் பார்ப்பீங்க?
ஒரு நாளைக்கு வந்து எப்படின்னா 10 பேர் 5 பேர் அப்படிதான் வந்துன்னு போயின்னு இருக்காங்க.
இப்ப எல்லாருக்கும் ஒரே துட்டு தானா? இல்லாதவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டா, இல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டா?
101 ரூபா கேட்பான், அவங்க செல்லில் என்ன 200 வைப்பாங்க, இல்லை 150 ரூபா வைப்பாங்க. இல்லை நான் கேட்கறது 101 ரூபா.
இப்ப அதிகமா மக்கள் கேட்கறது அஞ்சே அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்க. அதாவது எனக்கு இந்த பிரச்சனை எப்ப தீரும் அப்படின்னு. எத்தனை நாள்ல தீர்வதற்கு வாய்ப்பு உண்டு பொதுவா?
3 மாசத்துக்குள்ள நடக்கும். இல்லை அவங்களுக்கு நேரம் சரியில்லை ஒரு 5 மாசம், 3 மாசத்துல அவங்க நடந்துடும்.
நீங்க வாக்கு சொன்னா அப்படியே பலிக்குமா?
பள்ளிக்கு
நீங்க யாரையாவது திட்டுவீங்களா?
எனக்கு திட்டம் தெரியாது.
வாழ்த்துவீங்களா?
நான் நல்லா இருக்கட்டும்னு கொடுத்துருவேன், சொல்லிடுவேன். சும்மாவா அருள்வாக்கு சொல்லியிருக்கேன். அது நீங்கள் காசு வச்சு கேட்குறீங்கன்னா கூட வந்தவங்களுக்கு அவங்களுக்கு சும்மாவா சொல்லி அனுப்புவோம். ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்பட போகக்கூடாதுல்ல, அதனால அவங்களுக்கு தெரியாது சொல்லுவோம்.
இப்ப வாக்கு வரணும்னா என்ன வேணும்? வெத்தலை வேணுமா, பாக்கு வேணுமா, எலுமிச்சை மரம் வேணுமா, பூ வேணுமா?
அல்வா கேட்கறது 3 எலுமிச்சை பழம், வத்தல் பழம், கருப்பரம், தட்சணை 101 ரூபாய் வைப்பாங்க.
இப்போ இந்த இப்ப நீங்க கொடுக்குற பழம் எப்படி போய் அங்க வேலை செய்யுது?
அம்மா பவர் கனியை வச்சு கையில் கொடுத்தாலே அவங்களுக்கு நம்ம சொல்ற மாதிரி செஞ்சாங்கன்னா அது கரெக்டாக நடக்கும்.
உடம்புல தீய சக்தி இருக்கிறவங்க உள்ள வருவாங்களா வரமாட்டாங்க?
இல்லை, வெளியே உட்காருவாங்க. தீ சக்தி பேய் காத்து வந்து இருக்கிறவங்க வந்து உட்காந்தாலும் தன்னால் வந்து சொல்லிடும், நான் இறந்துருக்கேன், தூக்கு போட்டுட்டேன், ட்ரெயினில் மாட்டினா வந்து சொல்லிடுவாங்க. என்ன கொடுத்தா நீ போவோம் நாங்கள் கேட்போம். ஒன்று ஒன்று இந்த பிரியாணி கேட்கும், பிரியாணி கேட்கும், அதெல்லாம் கூட வரவங்க வாங்கி கொடுப்பாங்க. சாப்பிட்ட உடனே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிடுவாங்க. நல்ல கையை வச்ச உடனே நான் போயிடுறேம்மான்னு சொல்லிட்டு போயிடும்.
இப்போ நீங்க இப்ப இங்க சில மந்திரிக்கிறதெல்லாம் உண்டா இங்க?
வேப்பல மந்திரிச்சு விடுவோம்.
இப்ப எல்லாருக்கும் வந்து தீட்டு எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது படுத்த படுக்கை ஆயிடுவீங்களா?
ஆனா கை கால்லாம் வலிக்கும், நைட்ல வந்து அமுக்கும் சிலதெல்லாம். அவங்களுதெல்லாம் நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகிட்டு நம்மளுக்கு பாதிக்கும் உடம்பு.
உங்க கண்ணுக்கு எந்த சக்தி தெரியும்? தெய்வ சக்தியா தீய சக்தியா?
அங்காளம்மா நம்மளுக்கு தெரியும். அங்காளம்மா தான் நமக்கு சொல்லுது, அம்மா அங்காளம்மா இருந்ததுக்கு சொல்றோம், அதெல்லாம் அங்காளம்மாவோட பவர் எனக்கு இருக்கு எனக்கு தெரியும்.
இல்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் தெய்வ வாக்குன்றது வருமா, இல்ல எப்பவும் கேட்டாலும் வருமா?
எப்ப அழைச்சி கூப்பிட்டாலும் வருவாங்க. அப்படியே எப்ப கூப்பிட்டா மக்களுக்கு எப்போ அந்த கஷ்டத்துக்கு வராங்களோ அந்த நேரத்துக்கு கூப்பிட்டு வரணுன்றது அவங்க கிட்ட அம்மா கிட்ட கேட்டு சத்தியாக்கி வாங்கியிருக்கோம். அதனால எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க.
இப்ப நீங்க போய் பவர் ஏத்துறதெல்லாம் இருக்குதுல, அது எங்க எந்த கோயிலுக்கு போய் பவர் ஏத்துவீங்க?
மலையனூர் அங்காளம்மா போவோம். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மசான கொள்ள வச்சிருக்கிறோம். அப்போ பம்பக்காரங்க நம்மளுக்கு பவர் ஏற்றிடுவாங்க. ஏற்றி அப்போ அம்மி எடுக்கும்போது அது எந்த நேரம் நம்மளுக்கு பவர் இருந்துன்னு இருக்கும்.
இப்போ ஒரு வருஷம் ஃபுல்லா பவர் இருக்குமா?
வருஷம் போல இல்லை, அமாவாசை அமாவாசை நம்மளுக்கு வந்து பவர் நம்ம சுற்றி போட்டுக்கணும். நம்மளுக்கு என்ன தேவை அதில் நம்ம பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்மளுக்கு பவர் வரும்.
தெய்வ வாக்கை வச்சு மக்களை ஏமாத்த முடியுமா, இல்ல மக்கள்கிட்ட இருந்து பணத்தை கறக்க முடியுமா?
அது கரைக்க முடியாது. மக்களா இஷ்டப்பட்டு கொடுக்கறதான் நம்மளுக்கு வரும். அடுத்தது எப்படி நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து நம்ம அம்மா அருளை கொடுத்தா நல்லா இருக்கு, நம்ம இஷ்டப்பட்டு செய்யணும், அவங்க இஷ்டப்பட்டு கொடுத்தா நம்மளுக்கு, இல்லைன்னா இல்லை.
தெய்வ வாக்குல சில நேரத்துல உண்மை வரும், சில இதெல்லாம் பொய்ய வரும். உங்களுக்கு எப்படி வரும்?
எனக்கு பொய் சொல்ல தெரியாது. சாமி வந்தா நம்ம சொல்றது அவ்வளவுதான்.
ஒருத்தருக்கு என்ன சொன்னீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இருக்காதா?
கொஞ்சம் சூழ்நிலை இருக்கும். என்ன சொன்ன அந்த நேரத்துக்கு சொல்லும் போது தெரியாது. அப்புறம் பிறகு நம்ம உடம்பு தெரிஞ்ச பிறகுதான் நம்மளுக்கு தெரியும் இதை பத்தி எப்படின்னு. அம்மா வந்து சொல்லும் போது நம்மளுக்கு தெரியாது.
இப்போ உங்களுக்கு அது தெரியாது என்ன சொன்னேன்னு.
அம்மா வந்து சொல்றேன்ல, நம்ம சூழ்நிலை நம்ம கிட்ட இருக்காது இல்லையா? அதனால இப்ப உங்ககிட்ட சாதா பேசுறேன். இப்ப நான் அம்மா வந்த பிறகு நமக்கு தன்னை மாரி பேச்சுவார்த்தையில வந்துடும் நம்மளுக்கு.
இப்ப மியூசிக் எல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு வந்து வருமா அம்மா, இல்ல கற்பூரம் ஏத்தனாலே வந்துருமா?
மியூசிக்லாம் கேட்டா வந்துடும், பம்பு அடிச்சா வந்துடும். உட்காந்து அம்மா அழைச்சாலே அம்மா அப்படி சில்லு சில்லுன்னு இறங்கிடுவாங்க. அம்மா மலையனூர் அம்மா, அது நம்ம உயிர், அது நம்ம தாய், அது நம்ம உயிர், அது உயிர் ஒண்ணு மாரி. இப்போ
இப்போ இதுல இந்த மாதிரி உடம்புல இருக்கிறதுனால நீங்க உடல் ரீதியா யார் உங்களை தொட்டாலும் ஏதாவது ஆயிடுமா?
அப்படி ஒண்ணும் இல்லை. அது நம்மள அவங்க தொட்டா அவங்க நம்ம ஏன்னா திட்டினாலும் சாபம் மனசு சாபம் விட்டா அப்ப அவங்களுக்கு நடக்கும்.
இல்லம்மா, உங்களை ஒரு கெட்ட பார்வையில ஒருத்தன் பாக்குறான்னா அவனுக்கு ஏதாவது ஆகுமான்னு கேக்குறேன்.
அவங்க நம்ம முகத்துல தெய்வம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதான் கெட்ட பார்வை அவங்க பார்க்க மாட்டாங்க நம்ம.
நம்ம மேல சாமி இருக்கிறதுனால அவங்க ஒதுங்கிடுவாங்க நம்மளை பார்த்து. அதனால கெட்ட பாறை அவங்களுக்கு வராது.
இப்போ இங்க வர்றவன் வந்து ஒரே நாள்ல பிரச்சனை தீரணும்னு வர்றாங்களா, இல்ல எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையா இருக்கிறேன்றாங்களா?
இந்த செவ்வாய்க்கிழமை வந்தாங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை அம்மா 3 வாரம் வர சொல்லுவாங்க. இந்த 3 வாரத்துக்குள்ள மாற்றம் தெரியும் அவங்களுக்கு.
சில பேர் வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க.
அதுல அம்மா
சில பேர் நீங்க சொன்னது செய்வாங்க, சில பேர் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்கள கண்டுபிடிப்பீங்களா?
நம்ம கொடுத்த கனி அவங்க செய்யலைன்னா அவங்களுக்கு கொடுத்த சனி செய்யலமான்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இங்கிருந்து ஒரு கனி கொடுத்து அனுப்புறீங்க, நம்ம போற வழியில காவாயில தூக்கி போடுச்சு, அப்ப உங்களுக்கு தெரியும்,
தெரிஞ்சிடும். என்னோட சக்தி உங்க வீட்டுக்கு வரலன்னு நான் சொல்லிடுவேன். அதனால நம்ம பவர் அவங்க போகல, உங்க வீட்டுக்கு அதான் நடக்கல அப்படின்னு சொல்லிடுவேன்.
இருக்கிறத வெளிப்படையா சொல்லுவீங்களா?
ஆமா சொல்லுவேன். நான் கண்ணை மூடி உட்காந்தாலே வெளியே உட்காருங்களா எத்தனை பேர் தான் மனசுல இருக்குது நான் சொல்லிடுவேன்.
ஒருத்தர்
இப்பயே சனி கேட்க இந்த சாமி வர மாதிரி இருக்கு. ஆமா,
வெளியில எத்தனை பேர் இருக்காங்கன்றது
சாமி நான் கண்ணை மூடியும் போது உங்களை பத்தி நான் சொல்லிடுவேன், நீங்க எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அந்த பவர் எனக்கு இருக்கு.
மக்கள் திட்டுறவங்க அதிகமா, பாராட்டுறவங்க அதிகமா ஆன்மீகம்?
பாதி திட்டுவாங்க, பாதி நல்லா பாராட்டுவாங்க. அதுல எல்லாமே பாராட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாமே திட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது. பாதி கெட்டவங்க இருப்பாங்க, பாதி நல்லவங்க இருப்பாங்க. ஒருத்தங்க நம்பிக்கை இருக்கும், ஒருத்தங்க நம்பிக்கை இல்லாம இருக்கும். நம்பிக்கை இல்லாதவங்க திட்டுவாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க ஆத்தா கிட்ட போனா நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களை அம்மான்னு வாங்களா, ஆத்தான்னு வாங்களா, இல்லாட்டி சாமின்னு வாங்களா?
ஆத்தான்னுவாங்க, ஆத்தான்னுவாங்க. தெரிஞ்சவங்க ஆத்தான்னுவாங்க, தெரியாதவங்க எட்டுன்னு வந்தா சாமின்னுவாங்க. பல விதம் பல இது சொல்லுவாங்க.
ஒரு ரோட்ல போறீங்க, பஸ்ஸில் உட்காந்துங்கிறீங்க, திடீர்னு பம்ப சவுண்டு கேக்குது, உடனே அம்மா வந்துருவாங்களா?
உடனே நம்ம கட்டுப்பட்டுன்னு இருக்கணும். ரொம்ப அடிச்சு நம்ம தன்னை மாரி தனக்கு நம்ம இருக்க மாட்டோம். அப்படியே நம்ம வந்து சாமர்த்தியமா இருக்கணும். அதெல்லாம் நினைச்ச இடத்துல ஓடிட முடியுமா?
இந்த தெய்வம் இங்க வச்சிருக்கீங்க, தெய்வத்தை வச்சாலே அதுக்கு பூஜை கீஜை எல்லாமே பண்ணி தானே ஆகணும்.
ஆமா, பண்ணிதான் இருக்கேன்.
இப்போ பண்றீங்களா?
வெள்ளி செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை டெய்லி அம்மா பூஜை பண்ணி டெய்லி அந்த சாப்பாடு.
இந்த சிலை எங்கிருந்து வந்தது?
நாங்கள் மகாபலிபுரத்துல இருந்து ஆர்டர் பண்ணி செஞ்சோம்.
இந்த சிலை வந்ததுக்கு அப்புறம் இங்க என்னென்ன மாற்றம் வந்திருக்கு?
எல்லாமே மாற்றம். உடம்பு சரியில்லை நல்லா இருக்கிறேன், நல்லா கொடுத்துருக்குறேன், நான் நம்பி வரவங்களுக்கு நடந்திருக்குது. எல்லாமே ஒண்ணுமே மாற்றம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த தெய்வத்துக்கு ஒரு சக்தி இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்தது.
பவர் இருக்கு, சக்தி இருக்கு, பவர் இருக்கு.
சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஏங்க இங்கெல்லாம் வந்து நீங்க கோயில் வச்சு நடத்துறீங்கன்னு.
யாரும் ஒன்றும் இங்கே சொல்றதில்லை, சொல்ல எனக்கு இடம் இல்லை. நம்ம சாமி வச்சதுலேருந்து கொஞ்ச நாள் நல்லா ஓடிடுச்சு, சில நாளுக்கு ஓடல இப்போ. அதனால வந்து இடம் இல்லைன்னு நம்ம இடத்த நம்ம வச்சிருக்கிறோம். வந்து ஆளுங்க வந்து குறி கேட்பாங்க, ஒருத்தன் வெளியே உட்காந்து ஒருத்தன் வருவாங்க, ஒருத்தன் போவாங்க. அதனால யாரும் ஒன்றும் எங்கிட்ட சொன்னது இல்லை.
குறி கேட்க வர்றவங்க பொதுவாகவே வந்து வீட்டுக்கு தெரியாம வர்றேன் அப்படின்றாங்க, அது உண்மையா?
வீட்டுக்காரர் தெரியாம சில பேர் வராங்க. ஆனா வீட்டுக்காரர் திட்டுவாரு, சில பேர் குடிச்சிட்டு சண்டை போடுவாங்க, என் காசெல்லாம் அழிச்சிட்டு வைக்க இந்த 100 ரூபாய் தான் என் காசெல்லாம் அழிச்சிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அதான் தெரியாம வீட்டுக்காரர் தெரியாம வர்றவங்க இருக்காங்க. லேடிஸுங்கெல்லாம் வர்றாங்க, அம்மா வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, என்ன சண்டை போடுறாரு, ஒரு பழம் கொடுமான்னு சொல்லும் போது ஒரு பழம் கொடுமா, உள்ளுக்குள் கொடுமா அப்படின்னு. அது சாப்பிட்டோன்னா பரவாயில்லம்மா அது மாதிரி வர சொல்லுவாங்க வந்து.
படுத்த படுக்கையா இருக்கிற யாரையா நடக்க வச்சிருக்கீங்களா?
நல்லா நடந்திருக்கு. யாவல்லாம் இருக்கு, அவங்க உடல்ல யாவல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் கூட ஒரு சாமியார் தம்பியை வச்சு நாங்கள் செய்வோம்.
ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, உடம்புல அங்கங்க படப்படியா இருக்குதான், அது என்ன காரணம்?
படப்படையான அவங்களுக்கு தேம்பலா இருக்கும்.
இல்ல செய்வினை வச்சாலும் அந்த மாதிரி ஆகுமான்னு?
சேவனை வச்சா உடம்புக்குள்ள ஊறி தான் வெளியே வரும். அதனால சேவனை இருக்கும், யாவல் கோளாறு இருக்கும். சேவன் உடம்புல முத்திச்சுன்னா அது வெளியே வரும்.
ஒருத்தர் சொல்றாங்க எனக்கு வந்து யாரோ ஏதோ பண்ணிட்டாங்கன்னு, பண்ணா என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கும்?
அறிகுறின்னா அம்மா வர வச்சுதான் நான் சொல்ல முடியாது. அம்மா அவங்க சாமி வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னப்பதான் நான் சொல்ல முடியும். பார்த்த உடனே சொல்ல முடியாது. பார்த்த உடனே நான் போய் சொல்றேன்னுவாங்க. அதனால அம்மா நீ அருள் கேளு, அம்மா என்ன சொல்றாங்க அதை மட்டும் நான் பரிகாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுவேன்.
இல்லம்மா, இப்ப ஒரு தீய சக்தி உடம்புல இருந்தா அவங்கள உண்டு இல்லைன்னு ஆகிடுமா, தூங்கக்கூடாதுன்னு பண்ணிடுமா?
ஆமா, ஒட்டில பேட்டில் இருக்கும், தூக்கம் வராது, அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, சாப்பிட முடியாது. அதனால நம்ம திருநூறு வச்சோம்னா அந்த நேரம் நல்லா இருக்கும், திருப்பி அது மாரி வந்துடும். உடம்பு கிளீன் பண்ணிட்டோம்னா அதுக்கு உடம்பு கிளீன் பண்ணிட்டா அது ஒண்ணுமே ஆகாது.
தலையில கை வச்சாதான் முக்காவாசி பேர் ஆடுறாங்க. ஏன் தலையில அவ்வளவு பவரா?
தலையில இருந்தா அது உட்காந்து இருக்கும் போயிட்டு. பேய் காத்தெல்லாம் யாவல் வந்து உடம்பு தூள்ல இருக்கும். இந்த காத்து பேயெல்லாம் தலையில கை வச்சாலே சில பேர் நம்ம பவர் இருக்குது உடம்புல. நீ சாதாரண ஆளு, நம்ம கையை வச்சா என்ன ஆயிடும்? நம்ம பவர் உடம்புல இருந்த பிறகு ஆட ஆரம்பிக்கும். அதனால தான் அவங்க அந்த கை வச்சோன்னா ஆடும்.
சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றான், இல்லை என் பங்காளி ஒருத்தன் வந்து என்னை வந்து ஏமாத்துறான், அவன் இல்லைன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவனுக்கு என்ன சொல்லி?
அவங்க என்ன சொல்ல, எலுமிச்சை மரம் இது வீட்டாண்ட வைங்க, அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி.
நம்ம பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது, எதிரின்னா என்ன பண்ணலாம்?
அதுக்கேற்ற வேற என்ன பரிகாரமோ அது பண்ணணும். காசே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எலுமிச்சை அவங்க பேரை எழுதி அம்மா சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவங்க அருமையை ஒதுங்கி போயிடுவாங்கன்னு சொல்லி அனுப்புவேன். அதான்.
இதுவரை இந்த இத்தனை வருஷத்துல ஆன்மீகத்தை வச்சு சம்பாதிச்சது பணமா, மக்களையா, இல்லாட்டி சக்தியா?
மக்களை தான். பணமோ நகையோ இது நான் வாங்கினதில்ல, பார்த்ததில்லை. நான் என் சொந்த காசு போட்டு தான் மசாலா கொள்ளைக்கு எப்படியா 2-3 லட்ச ரூபா 5 லட்ச ரூபாக்குள்ள நான் சொந்த காசு போட்டு தான் செஞ்சிருக்கிறேன். வச்சு மக்களால் நான் காசு வாங்கி நான் செஞ்சது இல்லைப்பா இது வரைக்கும்.
விமர்சனம் பண்றவங்க உண்டா இதுக்கு?
இது நிறைய பேர் போறான் போச்சுட்டு இருக்காங்க. அதனால நம்மளை வளர விட மாட்டாங்க.
தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கும் வேதனை வந்து அம்மா கிட்ட அழுவீங்களா?
அழுவேன். அம்மா என் கை கால் வலிக்குது, தூக்கம் வராது, கை கால் வலிக்கும், உட்லி பேட்டில் எடுக்கும், நைட்ல திருநீர் எடுத்து பூசின்னு படுப்பேன். கொஞ்ச நேரம் அவருக்கு அப்புறம் சரி காலைல என்ன சரியா போகும்.
எல்லாருடைய வாழ்க்கையும் சொல்றீங்க, உங்க வாழ்க்கை எப்படி?
என் வாழ்க்கை நல்லா இருக்கா பத்தி ஒண்ணும் இல்லை.
சோகம் கலந்ததா, சந்தோஷம் கலந்ததா?
சோகம் சந்தோஷம் எல்லாமே கலந்துருக்கு. அதனால எந்த ஒரு அம்மா வச்சு நான் இன்னைக்கு தான் அம்மா வச்சு நான் சம்பாதிக்கல. ஆனா என் புள்ள பொண்ணு புருஷன் எல்லாம் நான் அம்மா பண்ணி நல்லா இருக்காங்க.
அதனால எந்த குறையும் இல்லை.
இந்த தெய்வத்துக்கு என்ன அதிகமா வேண்டுவீங்க?
எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் வேண்டும் உண்மையில.
இப்போ இந்து முஸ்லீம் கிறிஸ்டினும் வர்றாங்களா இங்க?
எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும். கற்பூரம் ஏற்றும் போது நினைப்பேன் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் கற்பூரம் ஏற்றுவேன்.
சில பேர் நம்பிக்கையோட வாங்கிட்டு போவாங்க எலுமிச்சை பழம். சில பேர் அதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா?
இருக்காங்க. வீட்டை நாங்கள் கிறிஸ்டின்காரன் வாசலில் கட்ட மாட்டோம், முஸ்லீம்காரங்க வாசலில் கட்ட மாட்டேன்னுவாங்க. திருநூறு எடுத்து போயிட்டு வீட்டில் எங்கன்னா ஒரு மூணு வைமான்னு கொடுத்தாங்க. வீட்டை தீ சட்டி இருந்தாலும் வெளியே போவோம். அப்போ வீடு தெரியாமல் தண்ணீர் கொஞ்சம் கலந்து போடும், உள்ளுக்குள்ள சாப்பிட்டோம் அப்படின்னு. எலுமிச்சம்பழம் புளிஞ்ச தண்ணி உள்ளுக்குள்ள கொடு தெரியாம அதெல்லாம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும்.
உங்ககிட்ட வந்து மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எது?
மாற்றமே இல்லைன்னு நம்ம எதிர்க்க சொன்னது கிடையாது, பின்னாடி சொன்னது எல்லாம் தெரியாது. நம்ம கிட்ட சொன்னது நல்லாலாம் நடந்துக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு இவர் வந்தா இங்க வந்தா கரெக்டா நடக்கும். அதாவது ஒண்ணு பில்லி சுனி ஏவலா இருக்கலாம், இல்ல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம்.
குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பா வந்திருக்காங்க. ஓகே, கல்யாணம் ஆகாத தோசை மாசம் கழிச்சா 3 மாசம் கல்யாணம், 5 மாசத்துல குழந்தை அப்படி நடந்திருக்கு.
கரெக்டா நீங்க சொன்ன டைம்ல நடக்குமா?
5 மாசம் டைம் தருவேன், 5 மாசத்துக்குள்ள நடந்துரும்.
இப்ப அவங்க வந்து உள்ளுக்குள்ள இதை சாப்பிடணுமா?
எலுமிச்சை உனக்கு உடம்பு சரியில்லைன்னா பழம் கொடுத்தா உடம்புக்கு தீ சக்தி வெளியே வரும். அதிகமா ஏவல் சோனி இருந்தா அது வராது. செம்ப கொஞ்சம் இருந்தா அது கொடுத்தோன்னே வந்துடும்.
நீங்க கொடுக்குற எலுமிச்சை மலத்துக்கு பவரா, இல்ல விபூதிக்கு பவரா, இல்ல வேப்பலைக்கு பவரா?
3க்கும் பவர், 3 ஒன்னாச்சு தான் கொடுப்போம். ஒன்னா விட்டு ஒன்னாச்சும் பவர் கிடையாது. அது மூணுமே எலுமிச்சம்பழம் திருநூறு வேப்பிலை வச்சு 3 கொடுத்தா தான் அதோட பவர் இருக்கும்.
ஒரு குடும்பத்தை உங்களால காப்பாத்த முடியுமா இல்ல அழிக்க முடியுமா?
காப்பாற்ற முடியும்.
அழிக்கிறதுக்கு
அழைக்க தெரியாது எனக்கு. அது மாதிரி நான் செஞ்சது
நான் எவ்வளவு காசுனாலும் தரமா அந்த குடும்பத்தை காலி பண்ணேன்னா
தெரியாது எனக்கு. தெரிஞ்சாதான் நான் செய்வேன், காசு வாங்குவேன். தெரியலையே, குடும்பத்தை காலி பண்ண தெரியாது எனக்கு.
கட்டுக்கட்டா பணம் வந்தது உண்டா?
கண்ணாலே பார்த்ததே இல்லை. நான் எங்க கண்ணால் நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் எப்படி கட்டு கட்டா வரும்? எந்த கட்சிக்காரன் வந்தது இல்லை, எந்த கவர்மெண்ட்டுக்காரன் வந்தது இல்லை, எதுவுமே வராது. எப்படிதான் பார்க்க முடியும், கேட்க முடியும், வாங்க முடியும். ஒரு நான் உட்காந்து உங்க தான் பேட்டி சொல்றேன், 15 வருஷமா ஒரு சவர நகரம் அம்மா காசு வச்சு நான் வாங்கினது இல்லை. அது சத்தியம், வாங்கினது இல்லை. அந்த அளவுக்கு அம்மா வந்து ஆளுங்க அவ்வளோ அளவுக்கு வந்து நம்மளுக்கு வருமானம் வராது. என்னோட சொந்த காசு எத்தனையோ நிறைய நகை வச்சிருந்தேன், எல்லாம் வித்து வித்து தான் அம்மாவுக்கு மசாலா கொலை நடந்திருக்கிறேன். சொந்த காசு, அது காசு எடுத்து நான் சாப்பிட்டதே இல்லை.
இந்த மாதிரி இப்ப 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணி ஒரு மசானா கொள்ளம் நடத்துறீங்க. நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு பவர் ஏறுமா ஏறாதா?
ஏறுமே. அழு போடுறாங்க, விரதம் இருக்கிறோம், சாமி ஆடின்னு வரோம், அழு போடுறாங்க. அந்த பவரம் எங்க அம்மா உடல் தான் இருக்கும்.
இப்ப அந்த 5 லட்சத்தை எப்ப எடுக்கிறது?
எடுக்க மாட்டேன்னா அதுக்குதான் வீட்டுக்கு சண்டை போடுறாங்க. நீ குறிய சொல்லாத, வருமானம் இல்லை, என் நகையெல்லாம் மாறுபடி போச்சு, நகையெல்லாம் வித்துட்டு சண்டை.
நான் அம்மா வச்சுட்டேன், அம்மா நான் உயிர் இருக்கும் வச்சுப்பேன், நான் செத்துட்டா அப்படி எப்படின்னா போட்டோம், அது வரைக்கும் என் உயிரை விட்டு அம்மா நம்ம மசாலா கொண்டாட வச்சு இது வரைக்கும் தான் வச்சுன்னு இருக்கேன் நான்.
நீங்க இல்லாத போது இந்த சிலையை யார் மெயின்டைன் பண்றாங்க?
நான் இல்லாம யாருன்னா 2 நாளைக்கு பண்ண மாட்டேன், நான் தான் பண்ணுவேன், வேற யாரும் பண்ண மாட்டாங்க.
மனுஷன் பட்னி கிடக்கிற மாதிரி தெய்வங்களை பட்னி போடலாமா?
போடக்கூடாது. டெய்லி அம்மா சாப்பாடு வைக்கிறோம். அம்மா ஒரு நாளைக்கு இல்லைன்னா அம்மாவுக்கு தெரியும், அம்மா பாலுக்கு இல்லை அதனாலக்குன்னா அம்மா வந்து வீட்டுல வேற யாருன்னா தண்ணி வைப்பாங்க, சாப்பாடு வைப்பாங்க. இது வந்து பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க.
101 ரூபா மணலி அருள்வாக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்களும் வந்து பயனடையலாம். இங்க எலுமிச்சை மலம், விபூதி, வேப்பலை மூணும் கொடுப்பாங்களாம். கொடுத்தாங்கன்னா கிளியர் ஆகும் அப்படின்றாங்க. என்ன பேருமா உங்க பேரு?
என் பேர் வசந்தி.